சரி, நான் உள்ள போய் எங்க அக்காவை ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடுறேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோன்னா உருளைக்கிழங்கு பட்டாணி போட்டு மசாலா சப்பாத்தி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
டேய், மூணு பேரும் என்னதான்டா பேசிக்கிட்டு இருக்கீங்க? அக்கா, நல்லா இருக்கியா? பப்ளு, சிண்டு, மூணு பேரும் எப்படிடா இருக்கீங்க?
வாங்கம்மா வீடியோ போகலாம்.
மூணு பேருக்கு எங்க அம்மா வந்துட்டாங்க.
உருளைக்கிழங்கு அவிச்சு வச்சுக்கிறேன். ஒரே ஒரு கேரட் அவிச்சு வச்சுக்கிறேன். பச்சை பட்டாணி அவிச்சு வச்சுக்கிறேன். வெங்காயம் பொடியாக சீவி வச்சுக்கிறேன். தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சுக்கிறேன். மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள்,
சரி, அப்படியே எனக்கும் அப்பாவுக்கும் கூட வச்சுக்கலாம். நான் மத்ததெல்லாம் பார்த்துட்டு இந்த லக்கேஜ் எல்லாத்தையும் எடுத்துட்டு போறேன்.
கடலைப்பருப்பு, பெருஞ்சீரகத்தூள்,
அக்கா, நானாவது உங்களுக்கு கொஞ்சம் உதவி பண்றேன்க்கா. என்ன பண்ணணும் சொல்லுங்க.
கார மிளகாத்தூள், கல் உப்பு, மல்லாட்டெண்ணெய்.
முதல்ல ஒரு 5 நிமிஷம் உட்காரு, நம்ம எல்லாத்தையும் பார்த்துக்கலாம்.
பப்ளு, சீக்கிரம் துணியெல்லாம் எடுறா. நானு நீதான் தேவையில்லாம தூங்க வச்சு பேசிட்டே தூங்கிட்ட.
பாருங்க, சப்பாத்தி மாவை பிசைஞ்சி உருண்டை உருண்டையாக பிடிச்சி வச்சுக்கிறேன்.
டேய், இந்த பேக்கிங் எல்லாம் எனக்கு 5 நிமிஷம் தான்டா. இங்க பாருடா, ஒரு 5 சட்டை 5 பேண்ட் எடுத்துக்கிட்டோம்னா முடிஞ்சது.
நான் ஆல்ரெடி வேற பேக்ல போட்டுட்டேன். சரி, நீங்க போய் பசங்களோட விளையாட்டு வரும்போது எடுத்துட்டு வரேன், நீங்க போங்க. அக்கா.
கடுகு உளுத்தம் பருப்பு அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். கடலை பருப்பு போட்டுக்கலாங்க. மிளகாய் போட்டுக்கலாங்க. கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. பாருங்க, வெங்காயம் நல்லா வதங்கிட்டு பாருங்க. இப்போ நான் தேவையான கல் உப்பு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சுக்கிறேன், அது போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். சீரகத்தூள் ஒரு டீஸ்பூனு, கார மிளகாத்தூள். நெய் ஒரு 2 டீஸ்பூன் ஊற்றிக்கலாங்க. தக்காளி போட்டுக்கலாம். நேரம் வதங்கட்டும் நல்லா. பட்டாணி, பச்சை பட்டாணி போட்டுக்கலாங்க. கேரட் ஒரே ஒரு கேரட் அவிச்சு வச்சுக்கிறேன், போட்டுக்கலாம். தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இந்த அவிச்சு வச்ச உருளைக்கிழங்க உடச்சிக்கலாங்க நல்லா. உடச்சிக்கலாங்க கொஞ்ச நேரம். சப்பாத்தி ஊற்றிக்கலாங்க.
பாருங்க, நல்லா குடிச்சிட்டு இப்போ நம்ம உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம். பாருங்க, ரெடி ஆயிடுத்து. இப்போ நம்ம ரவுண்டு பொட்டுக்கடலை உனிக்கு வச்சுக்கிறேன், அதில் ஒன்று போட்டுக்கலாம். பாருங்க, உருளைக்கிழங்கு பச்சை பட்டாணி மசாலா ரெடி ஆயிடுத்து பாருங்க. மசாலா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்க, எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. பாய்.
நம்ம மாதிரி கணக்குலவே கேட்டது நாய்கள் இப்போ அஞ்சாவது வயசுல ரெண்டு ரோடு தெரியுது. இதுல எதுல போக போறோம்னு தெரியல. இப்போ ஸ்கூல்ல உட்காந்துருக்கோம். இப்போ லஞ்ச் பிரேக் டைம் தனியாக உட்காந்து சாப்பிட்றேன்னு கேட்குறாங்க. நம்ம ரியல் லைஃப்ல தான் தனியாக உட்காந்து சாப்பிட்றோம். இப்பயாவது ஒரு பொண்ணு கூட உட்காந்து சாப்பிடுவோம். பின்னாடி போவோம். ஹலோ ஹாய், நம்ம ரெண்டு பேரும் சாப்பாடு போமா?
சூப்பராக இருக்குதுங்க. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு.
சூப்பர் சூப்பர்.